வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை யார் ஒருவர் அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்களே முழுமையான ஆரோக்கியமானவர்கள். ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு அடிப்படை காரணமாக இருப்பது அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய உணவுதான். சரியான உணவை தேர்ந்தெடுத்து தவறான முறையில் சமைத்து சாப்பிட்டால் நிச்சயமாக உடல் நலத்திற்கு அது கெடுதலைத்தான் தரும். அப்போ சரியான உணவை தேர்ந்தெடுத்து சரியான முறையில், அதாவது பக்குவப்படுத்துதல் முறையில் நாம் சமைத்து சாப்பிட்டால் ஒவ்வொரு காய்களிலும் கீரைகளிலும் இருக்கக்கூடிய சத்துக்கள் அனைத்தும் நமது உடல் முழுமைக்கும் முழுமையாக கிரகிக்கப்படுங்கிற இயற்கையினுடைய விதியின்படி நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்பில் தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயம்ங்கிற தலைப்பில் ருசியுடன் கூடிய மருத்துவமனை என்று சொல்லக்கூடிய அடுப்பாங்கரையில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டும் நமது வீட்டுக்கு அருகாமையில் விளைக்கக்கூடிய மூலிகை செடிகளையும் நடமாடும் சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய கீரை வகைகளை கொண்டும் மற்றும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தாவரங்கள், மூலிகை தாவரங்கள், வேர்கள், பட்டைகள், கொடிகள், செடிகள் அனைத்தையும் கொண்டும் நாம் கசாயம் தயாரித்து நமது உடம்புல ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கு இந்த கசாயத்தை எப்படி நாம் பயன்படுத்தலாம் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்து வருகின்றோம். இந்த வகையில் இன்றைக்கு நாம் ஒரு கசாயம் தயாரிக்கப் போகின்றோம். இன்றைக்கு நாம் தயாரிக்கக்கூடிய கசாயம் எந்த குறைபாடுகளுக்கு ஒரு அருமருந்தாக திகழப் போகிறது என்றால், இந்த வயிற்றுல பூச்சி இருக்குது, கீரி பூச்சிலாம் சொல்லுவோம் இல்லையா? அப்போ வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த பூச்சிகளை குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வயிற்றுல பூச்சி இருக்குது, keeri poochi இருக்குதுன்னு சொல்லிட்டு மருந்தெல்லாம் எடுத்து உள்ளே கொடுப்போம். அந்த மாதிரி பூச்சிகளை மற்றும் கிருமிகளையும் விஷக்கிருமிகளையும் வெளியேற்றக்கூடிய ஒரு கசாயம்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். அப்போது இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய கசாயத்திற்கு பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா அருகம்புல்லு ஓம கசாயம். என்னது? அருகம்புல்லு ஓம கசாயம். இது எந்த குறைபாடுகளுக்கு அருமருந்தாக திகழப் போகிறது? வயிற்று பூச்சி, keeri poochi, அந்த குடல் பூச்சிகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பூச்சிகள் எல்லாத்தையும் வெளியேற்றுவதற்கு உதவக்கூடிய ஒரு அருமருந்து கசாயம்தான் அருகம்புல்லு ஓம கசாயம். அப்போ இந்த கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை? ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல்லு, 5 கிராம் அளவிற்கு ஓமம், 3 சிட்டிகை மஞ்சள் தூள், பூண்டு 2 பல்லு. அப்ப கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை? அருகம்புல்லு அளவு ஒரு கைப்பிடி, ஓமம் 5 கிராம், மஞ்சள் தூள் 3 சிட்டிகை, பூண்டு 2 பல்லு. எடுத்துக்கிட்டாச்சா? இப்போ இந்த பொருளை கொண்டு கசாயம் செய்யக்கூடிய முறைகளை பார்க்கலாமா? முதல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்து அந்த பாத்திரத்தில் அருகம்புல் ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல் இருக்கு இல்லையா, அதை எடுத்து சுத்தப்படுத்தின அருகம்புல்ல பாத்திரத்தில் போட்டு அதனோடு 5 கிராம் ஓமத்தையும் 3 சிட்டிகை மஞ்சள் தூளையும் 2 அந்த பூண்டு பல்லையும் மொத்தமாக அந்த பாத்திரத்தில் போட்டு அரை லிட்டர் அளவிற்கு தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து 300 மில்லி அளவாக சுண்ட வைக்க வேண்டும்.
300 மில்லி அளவாக சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ kasayam செய்யக்கூடிய முறை என்ன? ஒரு பாத்திரத்தில் அருகம்புல், ஓமம், மஞ்சள் தூள், பூண்டு பல் இதெல்லாம் போட்டு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி 300 மில்லி அளவாக சுண்ட வைத்து இறக்கி எடுத்து வைத்து கொண்டோம். அப்போ இந்த கசாயத்தை யார் குடிக்க வேண்டும்? எப்பொழுது குடிக்க வேண்டும்? வயிற்றுல பூச்சி இருக்கு, keeri poochi இருக்கு, கொக்கி நாடா புழு, கொக்கி புழு, இந்த மாதிரி குறைபாடு உள்ளவர்கள் அந்த காலகட்டத்தில் அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளையும் கீரி பூச்சிகளையும் நாடா புழுக்களையும் கொக்கி புழுக்களையும் மற்றும் பிற கிருமிகள் இருந்தாலும் உடம்பை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இந்த அருகம்புல் ஓம kasayam மிக அருமருந்தாக திகழும். இது ஒரு எளிமையான kasayam. சிறியவர் முதல் யாருக்கு வேணாலும், அந்த வயிற்றுல பூச்சிங்கிற ஒரு குறைபாடு உள்ளவர்கள் யார் வேணாலும் குடிக்கலாம். அப்போ சிறியவர்களுக்கெல்லாம் இந்த kasayam ஈஸியாகவே கொடுத்துடலாம். மருந்து மாத்திரை உள்ள சாப்பிட்றதை விட இந்த கசாயத்தை செஞ்சு கொடுத்தோம்னா தண்ணீர் மாதிரி அவர்கள் எளிதாக உட்கொள்வார்கள். அப்போ இந்த கசாயத்தை அந்த 300 மில்லி அளவுக்கு செஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த கசாயத்தை ஒரு நாள் முழுவதும் கொஞ்சம் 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 கொஞ்சமாக குடிக்க வேண்டும். அப்போ அது தீர்ந்த உடனே ஒன்று அன்னைக்கே வச்சு குடிக்கலாம், அல்லது மறுநாள். இப்படி தொடர்ந்து 3 முதல் 5 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து குடித்து கொண்டு வந்தால் வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகள், கீரி பூச்சிகள், நாடா புழு, கொக்கி புழு, இதை தவிர்த்து மற்ற கிருமிகள் இருந்தாலும் இதையெல்லாம் சுத்தப்படுத்தி முற்றிலுமாக உடம்பை விட்டு வெளியேற்றுவதற்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான எளிய வகை கசாயம்தான் இந்த அருகம்புல் ஓம kasayam. இந்த பொருட்கள் அனைத்தும் எளிதாக கிடைக்கக்கூடியது. அப்போ இந்த மாதிரி குறைபாடு உள்ளவர்கள் இந்த எளிய வகை கசாயத்தை தயாரித்து அதனை சாப்பிட்டு பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் இதனை நீங்கள் கற்றுக் கொடுங்கள். முயற்சிக்கலாமா? மீண்டும் நாளைக்கு வேறு ஒரு பொருளை கொண்டு kasayam செய்வது எப்படி என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.